Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு எங்கள் பாட்டி ஒரு குயிக்கான evening snacks செய்ய போகிறாங்க. அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். அது என்னன்ட்டு எங்கள் பாட்டிக்கிட்டே கேட்கலாம்.
இப்போ நம்ம செய்ய போகிறது Bombay Lakadi. இதை மைதா பிஸ்கெட்னு சொல்லுவாங்க. இதுக்கு மைதா மாவு, சர்க்கரை பொடி, கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா, கொஞ்சோண்டு சால்ட்டு, 2 ஸ்பூன் வெண்ணெய். இதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளவுதான். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. பாருங்க, இந்த டம்ளரில் நான் 2 டம்ளர் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு அரை டம்ளர் சர்க்கரை எடுத்து பொடிச்சு வச்சிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த வெண்ணெய் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்க, 2 ஸ்பூன் இந்த வெண்ணெய் போட்டிருக்கேன். அதில் இந்த சர்க்கரை பொடியை சேர்த்துக்கலாம். சர்க்கரை பொடியை சேர்த்துட்டு நாருங்க, வெண்ணெய் நல்லா மெல்ட் ஆகி தான் இருக்குது. இதில் நம்ம சர்க்கரை பொடியை சேர்த்துக்கலாம். இதில் நல்லா குழச்சிக்கலாம். அந்த சர்க்கரை பொடியும் வெண்ணையும் நல்லா குழச்சிக்கலாம். பாருங்க, குழைக்க குழைக்க கை விட்டு குழைக்க குழைக்க நல்லா கரைஞ்சிரும். வெண்ணையும் சர்க்கரையும் ஒன்று சேரட்டும். பாருங்க, இப்போ இதில் மைதா மாவு சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் மைதா மாவு. இதில் ஒரே ஒரு சிட்டிக்கை உப்பு, அவ்வளோதான், ஒரு சிட்டிக்கை. கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா. இதையெல்லாம் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சுக்கலாங்க. அதுலேயே வெண்ணெய் சர்க்கரையிலேயே ஈரம் இருக்கும், தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. பாருங்கள், இதுலேயே நல்லா இதை பிசைஞ்சுக்கலாம். தேவைன்னா தண்ணி தெளித்து தெளித்து பிசையணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையணும் மாவை. பார்த்தீங்களா, இது இப்படியே பிடிச்சா பிடி வருது, உதிரினா உடச்சா உதிர்ந்துரும். கொலக்கட்டை மாதிரி வருது பாருங்க. பிடிச்சா பிடியாகுது, உதுத்தா உதிர்ந்துரும். இந்த அளவுக்கு இருக்கணும். இதுக்கு நான் அரை டம்ளர் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். தண்ணி ரொம்ப தேவைப்படாது, பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா சர்க்கரை இருக்கிறதுனால அது தண்ணி விடும். அதனால பார்த்து தண்ணி ஊற்றுங்க, டக்குன்னு ஊற்றிடாதீங்க. தண்ணியை பார்த்து ஊற்றுங்க. இது சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப செய்யறதும் ரொம்ப ஈஸி.
பாருங்க, மாவை நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சுட்டோம். இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இருக்குது. ஒரு 10 நிமிஷம் அதுக்கு ஒரு ரெஸ்ட் டைம் கொடுத்துடலாம். 10 நிமிஷம் இந்த மாவு ஊறட்டும். அப்புறம் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். பாருங்க, 10 நிமிஷம் ரெஸ்டிங் டைம் கொடுத்துருந்தேன். மாவு நல்லா ஊறி இருக்கு பார்த்தீங்களா, சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை 2 பாகமாக பிரிச்சுக்கலாம். இதை மூடி வச்சிருவோம். பாருங்க, இது நல்லா நம்ம திரட்டிக்கலாம். மாவு சப்பாத்தி மாவு மாதிரி திரட்டிக்கலாம். ஆனால் கொஞ்சம் தடியாக ஒரு அரை இன்ச் அளவுக்கு தடியாக திரட்டணும். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு திரட்டிக்கலாம். இதை ஒட்டுதுன்னா மட்டும் கொஞ்சோண்டு மாவு சேர்த்துக்கங்க, இல்லாட்டி மாவு சேர்க்க வேண்டாம். ஒரே மாதிரி ஈவனாக திரட்டிக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கனம் இருக்கிற மாதிரி திரட்டிக்குங்க. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இதை ஸ்கொயர் ஸ்கொயராக பண்ணிக்கலாங்க. இப்போ இதெல்லாம் எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு தடியாக ஸ்கொயராக எடுத்து வச்சிடலாம். ஒன்று ஒன்றா தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, அடுப்பில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. சூடாகட்டும். போடுற போது ஸ்லிம் பண்ணிடுங்க, ஸ்டவ்வை ஸ்லிம் பண்ணிடுங்க. இப்போ எண்ணெய் காய்ச்சலுக்கு மட்டும் கொஞ்சம் சூடு கொடுங்க. இல்லைன்னா அது போட்டதும் உடனே செவந்துரும், உள்ளே வேகாது. எண்ணெய் காயட்டும், பொரிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம இப்போ இதில் போட்டுடலாங்க. எண்ணெய் ஸ்டவ் ஸ்லிம்மில் வச்சுருக்கேன். பொறுமையாக வேகட்டும், பார்த்து போடுங்க. வேகட்டும், ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கோம். கொஞ்சம் கலராகவே எடுத்துடலாம். அப்புறம் சிகப்பாயிடும், ரொம்ப செவந்துரும். எடுத்துடலாம். பாருங்க, Bombay Lakadi ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இது போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. செய்யறது ரொம்ப ஈஸி. ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல புது புது ரெசிபி எங்கள் சேனல்ல வரும். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.